திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு யாருக்கிட்ட பலம் இருக்குங்கிறது தான் பார்ப்பாங்க மக்கள் ஒரு வாக்காளனா. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு தேர்தலில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, விஜய் தனியாக சீமான் தனியாக இருந்தாருன்னா ஒரு பெரிய வாய்ப்பு வந்து இருக்கும். சீமான் அவர்களுக்கும் வாக்கு வங்கி அவங்க பிரதானமாக வளர்த்துற அளவுக்கு ஒரு அதீதமான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான வாக்கு வங்கி எடுக்க முடியும். இருக்கிறது வாக்கு வங்கி குறையுதாங்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா அவங்க அந்த வாக்கு வங்கி நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கோம். நாம் தமிழனுடைய வாக்கு வங்கி பக்கெட் எந்த மாதிரி பக்கெட்டு, அவங்க எதுக்காக அந்த கட்சிக்கு வாக்களிச்சிருக்காங்க, அப்போ அந்த மாதிரி வாக்களித்த மக்கள் வந்து எப்படி வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு தவெக தொண்டர்கள் மத்தியில் வந்து அதிமுக மேலேயோ ஒரு பாரதிய ஜனதா மேலேயோ ஒரு சாஃப்ட் கார்னர் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த கூட்டத்தில் போய் அந்த கொடி வைக்கிறனாலே கொடி ஆட்டுறனாலே வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து அதை வந்து அந்த கட்சியினுடைய ஒப்புதலோடு பண்ணுறாங்களாங்கிறது தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு தாவேக்காக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்காங்க. அவங்க தக்க வைக்கிறதே ஒரு பெரிய சக்ஸஸாக மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பலமான கூட்டணிகள் வரும்போது, ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ இவர் தனியாக தானே நிற்கிறாரு.
எதிர்கட்சிகள் பலமாக கூட்டம்.
அப்போ தனியாக நிற்கும் போது இந்த அளவுக்கு நீங்கள் பலம் வாய்ந்த கூட்டணிகளில் மும்முனையில் இருந்தால் கூட தனிப்பட்ட ஆளாக, தனிப்பட்ட கட்சியாக, தனிப்பட்ட போட்டியாளரால் நிற்கும் போது அதை வந்து அவங்க ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னாவே அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தான். என்ன காரணம்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சரண்ராஜ், டாஸ்மார்க், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். 2026 தேர்தலை உற்று நோக்கும்போது அதிமுக இப்போ கொஞ்சம் தவெக பக்கம் வந்து இணங்கி போகிறாங்களா அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து வெளியாகுது. குறிப்பாக வந்து அதிமுக டிவிக்கே வந்து கூட்டணி வைப்பாங்க அப்படின்னும் சமூக வலைதளங்கள் வந்து சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இப்போ இந்த மாதிரி ஒரு போட்டி அமைஞ்சதுன்னா மாற்றுன்றதுல வந்து naam tamizhar மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அந்த 2026 தேர்தலில் அது எந்த அளவுக்கு ஒரு பெரும் பலத்தை வந்து naam tamizhar தரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இருக்கிறது 4 முனை போட்டி, AIADMK, DMK, Vijay and NTK alliance இருக்குது.
DMK, தவெக,
இப்போ கரூர் சம்பவத்துக்கு அடுத்ததாக வந்து நம்ம பல டெவலப்மெண்ட்ஸ் நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். எடப்பாடியார் அவர்களை வந்து வரவேற்று விஜய் கட்சியை சார்ந்தவங்க வந்து அந்த போஸ்டர் வச்சு கூட விஜய் பச்சை துண்டு தலையில் கட்டியிருக்கிற மாதிரியும் இவர் வந்து எடப்பாடியாரை வரவேற்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. தருமபுரி மீட்டிங் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நடந்த மீட்டிங்கில் கூட அந்த ரோடு பூராமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு நடுவில் நடுவில் வந்து அங்கங்கே அங்கங்கே டிவிகேனுடைய கொடியை பார்க்க முடிஞ்சது.
கொடியேத்து
எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது கூட உள்ளார அந்த கூட்டத்தில் வந்து தாவேக்காவினுடைய கொடி வந்து பறந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதை யார் கொண்டு வந்தாங்க, எப்படி கொண்டு வந்தாங்கங்கிறது நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது, கரூர் நிகழ்ச்சியை பார்க்கும்போது, வேறு எல்லாரும் இதை வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எடப்பாடியார் அவர்கள் தான் வந்து ஆரம்பத்தில், ஏன்னா அடுத்த நாளே போகிறார் காலையில், அவர் அப்பயே போய் அவர் தெளிவாக சொல்கிறாரு. பத்திரிகையாளர் கேட்கும்போது கூட இல்லை விஜய் வந்து இந்த மாதிரி இருக்காருன்னு சொல்லும்போது, இல்லை நம்ம அப்படி சொல்லக்கூடாது, அவர் வந்து எந்த மனநிலையில் ஒருத்தங்க இருப்பாங்கன்னு நம்மளால் யூகிக்க முடியாது அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாகவே அவர் வந்து அதை அரசியல் பண்ண. ஏன்னா இன்றைக்கி அதிமுகவையும் தான் அவர் விமர்சித்து பேசுகிறார் நாமக்கல், பாரதிய ஜனதாவையும் தொடர்ந்து விமர்சிச்சுட்டு தான் இருக்கார். பாசிச பாஜகன்னு தான் சொல்கிறாரு.
பாஜக
அதிமுகவையும் வந்து தொண்டர்கள் விருப்பத்துக்கு மாறாக போய் பாரதிய ஜனதாவில் கூட்டணி வச்சிருந்த அதிமுகன்னு விமர்சிக்கிறார். ஸோ அப்போ அந்த அளவுக்கு தொண்டர்களுடைய பேச்சை கூட கேட்காம அவங்க இருக்காங்கிறங்கிற அளவுக்கு ஒரு தாக்குதலை கொடுக்குறார். ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அத்தனை கட்சியும் வந்து விஜயை எதிர்க்கும் போது எடப்பாடியார் அவர்களும் பாரதிய ஜனதாவும் அன்னைக்கு வந்து அந்த நிகழ்வுகள் என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து நேசக்கரம் ஆதரவுக்கரம் வந்து அங்கே கொடுக்க முடிஞ்சதை பார்த்தது. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருந்தன்மையான ஒரு அரசியல். சீமான் அவர்களும் முதல் நாள் போய் அவர் பேட்டி கொடுக்கும் போதும் இல்லை நம்ம அப்படி சொல்லிட முடியாது, நமக்கு இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் விட தம்பிக்கு வந்து இரு மடங்கு வலியும் வேதனையும் இருக்குங்கிறது அவரும் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஆறுதலையும் ஒரு சப்போர்ட்டையும் கொடுத்துருந்தார். ஆனால் பின்னாடி அவருடைய ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டார், அது வேற. ஆனால் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு வந்து இந்த கரூர் நிகழ்ச்சியில் வந்து ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே அந்த இடத்துல பார்த்ததுன்னா கரூர் நிகழ்ச்சிக்கு பூராமே முழு பொறுப்பாளி விஜய் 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 விஜய்னு அத்தனை கட்சியும் கட்டம் கட்டிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு கட்சியும் மட்டும்தான் இல்லை அந்த மாதிரி இல்லை, வேற இடத்துலையும் இப்போ பிரச்சனைகள் இருக்குது, அப்போ இவரை மட்டும் பிரயோஜனம் கொடுக்க சொல்லி பிரயோஜனம் இல்லை, பாதுகாப்பு அது இதெல்லாம் வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் பேசுகிறாங்க, வேற யாரும் அதை பற்றி பேசல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தவெக தொண்டர்கள் மத்தியில் வந்து அதிமுக மேலேயோ ஒரு பாரதிய ஜனதா மேலேயோ ஒரு சாஃப்ட் கார்னர் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த கூட்டத்தில் போய் அந்த கொடி வைக்கிறனாலேயே கொடி ஆட்டுறனாலே வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து அதை வந்து அந்த கட்சியினுடைய ஒப்புதலோடு பண்ணுறாங்களாங்கிறது தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு தாவேக்காக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்காங்க அவங்க. இக்கட்டான இந்த சூழ்நிலை இந்த சென்ஸ் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அதாவது வந்து பழுத்த மரத்தில் தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கட்சி வந்து இப்போ தான் ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆச்சு. அதுக்குள்ளார இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியும் சந்திச்சிராத ஒரு துக்க நிகழ்வை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து சந்தித்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அவங்களுக்கும் நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம், விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு தனிச்சு நின்னாலும் 4 முனை போட்டி.
தனித்து நிற்கும்போது நம்மளுடைய அனுகூலத்து பிரகாரம் ஏற்கனவே பார்த்தது ஒரு 10 to 15% Vijay அவர்களுக்கு வந்து வாக்கு வங்கி இருக்குங்கிறது. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நிறைய அளவுக்கு வந்து விஜய் அவர்கள் மேலேயும் அவங்க கட்சி மேலேயும் வந்து அனுதாபங்கள் அதிகமாகவே இருக்கு. என்னுடைய பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம பலதரப்பட்ட மக்கள்கிட்ட பேசும்போது அந்த வாக்கு வங்கி இன்னும் கொஞ்சம் சற்று அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தென்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்னைக்கு லெவலில் வந்து தனியாக விஜய் நின்னாருன்னா ஜெயிக்க முடியுமா அப்படின்னா $1 மில்லியன் கொஸ்டின் தான். அதுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தேதி வகையில் வந்து அதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும்போது இன்னைக்கு தாவேக்காவும் ஓப்பனாகவே அவங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க, இல்லை இவங்கனால தான் எங்களுக்கு பிரச்சனையே ஆச்சு, இந்த அளவுக்கு வந்து நம்மளை கட்டம் கட்டுறது இவங்க தான் கட்டுறாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து அப்பட்டமாகவே பண்ணுறாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய்க்கோ இல்லை வந்து அந்த கட்சியினுடைய தொண்டர் ஒவ்வொருத்தனுக்கும் பிரதான சிந்தனையா என்ன இருக்கும்? இப்போ
திமுக வந்து ஒழிக்கணும்,
திமுகவை தோற்கடிக்கணுங்கிறத தவிர வேற எந்த சிந்தனையும் இருக்காது அரசியல் ரீதியா. அப்போ அவங்களுக்கு இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் நின்னா இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குமானா கம்மி. அப்போ என்னன்னாக்கா விஜய் அவர்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணியை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு, ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து அவரும் சொல்லிட்டு தான் இருக்காரு, நம்ம வந்து தனியாக தான் நிற்க போகிறோம், தனியாக நிற்க போகிறோம்னு. இப்போ சீமான் சொல்ற மாதிரி விஜய் என்னைக்கும் சொல்லல. அவர் ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் மாநாட்டில் என்ன சொல்றாரு,
கூட்டணி ஆட்சி.
கூட்டணிக்கு தயாராக இருக்கும், நம்ம கூட வரவங்களுக்கு கூட்டணி ஆட்சியிலையும் பங்கு கொடுக்கற தயாராக இருக்குன்னு தான் சொல்றாரு. அப்போ இந்த கூட்டணிங்கிறதுக்கு அவர் ஆல்ரெடி கேட் ஓப்பன் பண்ணிட்டார். அப்போ இங்கே வந்து பார்க்கும்போது ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒன்று, திமுகவில் பிரதானமாக கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸே வந்து முதல்ல வந்து விஜயை வந்து காங்கிரஸ்குள்ளார இருக்கிறதுக்கு பண்ணினதாகவும் இவர் வந்து ராகுல் காந்தியவே சந்தித்து பேசினதாகவும்லாம் நிறையா செய்திகள் இருக்குது. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த நபர்கள், குறிப்பாக கிரீஷ் சோடன்கர் வந்து பேசினார், நாங்கள் 125 தொகுதியில் போட்டி போடணும் நம்ம வந்து அதே மாதிரி KS அழகிரி சொன்னார், எல்லாம் நம்மளை வச்சு வச்சு உறிஞ்சி உறிஞ்சி சாரப்பூரம் அவங்க உறிஞ்சிக்கிட்டு சக்கையை போட்டாங்க. அப்போ இந்த கடைசி 25 வருஷமாக சட்டமன்ற தேர்தலில் சார் உறிஞ்ச ஆளுங்க யாருன்னாக்கா திமுக தான். 2001 தேர்தலுக்கு அப்புறம் இப்போ இன்றைக்கி 2026னா 25 வருஷம் சட்டசபை தேர்தலில் திமுக கூட தான் காங்கிரஸ் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ சாரப்பூரா குடிச்சுக்கிட்டு சக்கை போட்டது யாருன்னா திமுக தாங்கிறது KS அழகிரி நேரடியாகவே குற்றச்சாட்டு சொல்றார். காமராஜர் பிரச்சனை எழுந்ததையும் நம்ம பார்த்தோம், எவ்வளோ தூரம் வந்து காமராஜரை வந்து தரைக்குறைவாக பேசப்பட்டாங்க அப்படின்ட்டு. அதை கூட சகிச்சுக்கிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அங்கே உட்கார்ந்துருந்தாங்க. காரணம் என்னன்னா சீட் அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இன்னைக்கு இதனால் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆப்ஷன் இல்லாமல் இருந்துச்சு காங்கிரஸ்க்கும். இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து அவங்க தோத்ததுலேருந்து 67க்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய எழுச்சியோ ஒரு மறுமலர்ச்சியோ காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையில கூட வந்து காங்கிரஸ் அவங்க புதுப்பிச்சு உயிர் கொடுத்து அதை வந்து ஒரு பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் மறுபடியும் மீட்டுருவாக்கம் பண்ணணும்னா அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக கூட இருந்தாங்கன்னா அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து ஒரு ஒரு one of the alliance party தான் அங்கே. ஸோ அப்போ வந்து காங்கிரஸும் வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷனாக பார்க்குறாங்கிறதான் என்னுடைய பார்வை. அப்போ இன்னைக்கு விஜயினுடைய தரப்புலேருந்து பார்க்கும்போது ஒன்று காங்கிரஸ், ரெண்டு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி. அப்போ இந்த ரெண்டு கூட்டணியிலையும் அவர் போகும்போது அவங்களுக்கு வந்து பிரதானமான வாய்ப்பு திமுகவுக்கு வந்து தோக்கடிக்கிறதுக்கு. அதாவது இந்த ரெண்டு ஸ்டாண்டை எடுத்தாருனாலுமே, இந்த ரெண்டுல எதை எடுத்தாருனாலுமே திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாது.
நிச்சயமா.
அதாவது தவெகவும் காங்கிரஸும் சேர்ந்தா மற்ற சில பிற கட்சிகளும் வந்து இந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்கள் அதிமுக பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு போனார்னாலும் சரி, இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை அவர் வந்து கையில எடுத்தார்னாலும் இன்னைக்கு அப்பட்டமா தெரியறது என்னன்னா திமுக எதிர்கட்சியா கூட இருக்க முடியாது 2026 தேர்தலுக்கு அப்புறம். எப்போ விஜய் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கூட்டணியை தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில், இல்லை அவரும் வந்து நானும் தனியாகவே தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நின்னாருனாக்கா ஒரு வாய்ப்பு வந்து ஈக்குவல் ஃபைட் இருக்கிற மாதிரி இருக்கும் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும்.
அதிமுக.
அது வந்து நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம். இந்த ஆன்டி என்டிஏ வாக்குகளை வந்து விஜய் எடுப்பார். அதுதான் வந்து திமுக கூட்டணியினுடைய கோர் ஓட்டா இருக்கு.
திமுக வாக்காளர்.
அப்ப இது வரைக்கும் போயிட்டு இருந்த திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை விஜய் எடுப்பாரு. அந்த மாதிரி போகும்போது அது அதிமுக பாரதிய ஜனதாக்கு அட்வான்டேஜா மாறும்.
ஓகே சார், இந்த மாதிரி இப்போ கூட்டணி வைக்கும்போது இந்த தேசிய கட்சிகளோ இல்லை அதிமுக திமுக போன்ற கட்சிகளை கூட்டணி வைக்கும்போது மாற்றுன்றதுல NTK வந்து அங்கே உள்ள வருவாங்கல்ல தேர்தலில், அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது?
இல்லை, இன்னைக்கு வந்து இப்போ இருக்கக்கூடியதுல வந்து ஒரு தேர்தல் களன்னு பார்க்கும்போது இன்னைக்கு என்ன தேர்தல் வரப்போகுது 2026னா திமுக வேணுமா வேண்டாமா? அப்ப திமுக வேணுமா வேண்டாமாங்கும் போது யார் வேணும், திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு யாருக்கிட்ட பலம் இருக்குங்கிறது தான் பார்ப்பாங்க மக்கள் ஒரு வாக்காளனா. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு தேர்தலில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி, விஜய் தனியா seeman தனியா இருந்தாருன்னா ஒரு பெரிய வாய்ப்பு வந்து இருக்கும். seeman அவர்களுக்கும் வாக்கு வாங்கி அவங்க பிரதானமாக வளர்த்துற அளவுக்கு ஒரு அதீதமான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான வாக்கு வங்கி எடுக்க முடியும். ஆனால் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி அலையன்ஸ் எய்தர் காங்கிரஸ் கூடயோ இல்லை வந்து அதிமுக கூடயோ வந்து ஏதோ ஒரு கூட்டணிக்கு அவர் ஓகேன்னு அவர் பார்வை போகுமானால் கட்டாயமாக அது வந்து நாம் தமிழருக்கு அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கியை இந்த 2020 தேர்தலில் கொடுக்குமாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கு.
இல்லை இருக்கிற வாக்கு வங்கி குறையுன்றீங்களா இல்லை இதுக்கு ரொம்ப போவாதுன்றீங்க?
ரொம்ப அதிகமாகாதுங்கிற இருக்கிறது வாக்கு வங்கி குறையுதாங்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா அவங்க அந்த வாக்கு வங்கி நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கோம். நாம் தமிழனுடைய வாக்கு வங்கி பக்கெட் எந்த மாதிரி பக்கெட்டு, அவங்க எதுக்காக அந்த கட்சிக்கு வாக்களிச்சிருக்காங்க, அப்போ அந்த மாதிரி வாக்களித்த மக்கள் வந்து எப்படி வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதனால இருக்கிறத தக்க வச்சுக்கணுங்கிறது ஒரு பெரிய முனைப்பு இருக்கும் அங்கே. ஆனால் பெரிய அளவுக்கு குவாண்டம் லீப் ஜம்ப் வந்து பெரிய அளவுக்கு கிடைக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குரியதாக இருக்கும்.
இல்லை சார், அவங்களுக்கு இதில் சக்ஸஸ்னு எதை பார்க்குறீங்க? அந்த இருக்கிற வாக்கு வங்கியை வந்து தக்க வச்சுக்கிறது தான் நாம் தமிழருக்கு இந்த தேர்தலில் சக்ஸஸ் நினைக்கிறேன். ஐ மீன் விஜய் வந்து ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்கிறாருன்ற பட்சத்தில் என்டிகேவோட சக்ஸஸ் வந்து இருக்கிற வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிறது தானா, இல்லை அதோட அதிகமாக எடுக்கிறதா அப்படின்னு?
தக்க வைக்கிறதே ஒரு பெரிய சக்சஸாக மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பலமான கூட்டணிகள் வரும்போது, ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ இவர் தனியாக தானே நிற்கிறாரு.
எதிர்கட்சிகள் பலமாக கூட்டம்
அப்போ தனியாக நிற்கும் போது இந்த அளவுக்கு நீங்கள் பலம் வாய்ந்த கூட்டணிகளில் மும்முனையில் இருந்தால் கூட தனிப்பட்ட ஆளாக, தனிப்பட்ட கட்சியாக, தனிப்பட்ட போட்டியாளரால் நிற்கும் போது அதை வந்து அவங்க ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னாவே அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தான். என்ன காரணம்னா சீமானுக்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ இன்னைக்கு வரைக்கும் என்ன வந்து ப்ளஸ் பாயிண்ட்னா, நாங்கள் வந்து வாக்கு வங்கியை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறோம், எங்கேயுமே குறையல.
குறைய விடல்.
அப்போது பெருமுனைப்பு வந்து அவங்களுக்கு வாக்கு வங்கி குறையாம இருக்கணுங்கிறதுல பெருமுனைப்பு காமிப்பாங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ சமீப காலமாக இந்த பல தமிழ் தேசியவாதிகள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அதிமுக கூட வந்து நாம் தமிழர் வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அவங்க சொல்ல வேண்டியதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒரு அரசியல் கட்சியிலன்னு இருக்கும்போது அந்த அதிகாரத்தை அடையணுங்கிறது தான் நோக்கம். அது நேற்று ஆரம்பித்த கட்சியோ, முந்தா நேற்று ஆரம்பித்த கட்சியோ, இல்லை வந்து 75 வருஷ காலமான திமுகவுக்கோ யாருக்கா இருந்தாலும் ஒரு கட்சின்னு நடத்துகிறவங்களுக்கு அவங்களுடைய பயணமே எதை நோக்கினா இலக்கு, அவங்களுடைய இலக்கு என்னன்னா அதிகாரத்தை நோக்கி இந்த மாநிலத்தை நம்ம ஆளணும். இதே தேசிய கட்சியாக இருந்தால் நாட்டை ஆளணுங்கிறது. அந்த இலக்கு இல்லைன்னா அந்த கட்சிக்கு வந்து ஒரு இலக்கே இல்லாத ஒரு பயணம் எப்படி இருக்கும்?
நிச்சயம்
ஏதோ ஒரு கட்சி வந்து இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி ஆட்சி அதிகார இலக்கெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது கட்சி நடத்துறதுக்கே அவங்க தேவையில்லைன்னு அர்த்தம். அவங்க வந்து ஒரு இயக்கமாக இருந்துட்டு போயிடலாம், மக்கள் இயக்கமாக இருந்துடலாம். அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவங்களும் ஒரு கட்சிக்கு வந்து சேர்றாங்க, நிர்வாகிகள் ஆகுறாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ ஒரு கட்சிக்கு போகிறவங்கனால வந்து குடும்பத்தை சரியாக கவனிக்க முடியுமான்ட்டு, தொழிலை சரியாக செய்ய முடியுமான்னு.
நிச்சயமா முடியாது.
இதே ஒரு வேலை வாய்ப்பில் இருந்தாங்கன்னா வேலையில் போகிற இடத்துல இவர் கட்சி பணி போய் செஞ்சுட்டு இருந்தால் கம்பெனிக்காரங்க வச்சுருப்பாங்களா? அப்போ இவ்வளோ நெருக்கடிக்கு இடையில தான் ஒருத்தன் வந்து ஒரு அரசியல் கட்சியில் சேர்றான். அதாவது தன்னை சார்ந்த மக்களுக்கும் குடும்பத்துக்கும் தன்னை சார்ந்த கம்பெனியில எல்லாம் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு இழந்தாலும் பரவாயில்ல, அப்ப பல விஷயங்களை இழந்து தான் ஒருத்தன் வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு நிர்வாகியா வரான், ஒரு உறுப்பினராக வரான். அதாவது வாக்காளனை சொல்லல, ஒரு கட்சிக்கு நிர்வாகியா வந்து அந்த கட்சி பணி ஆற்றுறவங்களை சொல்றேன் நான். இப்போ வாக்களிக்கிறது நம்ம போய் வாக்களிச்சு வந்துடும், நம்ம எந்த கட்சிக்காகவும் போய் கொடி தூக்க போறதில்லை நம்ம.
நிச்சயமா
ஆனா ஒரு நிர்வாகியா இருக்கக்கூடிய ஆள், கட்சிக்காக வேலை பார்க்கக்கூடிய ஆளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இது மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளினுடைய நிர்பந்தம், அவங்க கிட்ட சண்டை சச்சரவு, காவல்துறையினுடைய அடக்குமுறை, வழக்குகள், இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும் சமாளிப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக?
இதை எல்லாத்தையும் எதுக்காக அவங்க தாங்கிக்கிறாங்க? அதிகாரத்தை அடையணுங்கிறதுக்காக தாங்கிக்கிறாங்க. அப்போ எனக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எனக்கு அதிகாரத்தை நான் போய் அடையவே முடியாது. ஆனால் நான் இத்தனை இக்கட்டான சூழ்நிலைகளையும் இவ்வளோ தியாகங்களையும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா அந்த மாதிரி தியாகிகள் இன்னைக்கு எத்தனை சதவீதம் இருப்பாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி இந்த காலகட்டத்தில். ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு ஆட்களுக்குமே அந்த அதிகாரத்தை நோக்கி எவ்வளோ கூடிய விரைவு நம்ம பயணிக்க முடியும், அதற்கு ஏதாவது வந்து ஒரு வழிமுறைகள் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், நான் இப்போ NTK போன்ற கட்சி வரும்போதே அதை சொல்லிட்டு தான் வராங்க. அதிகாரம் வந்து முக்கியம் இல்லை, நம்ம தொடர்ந்து பயணிக்கணுன்ற ஒரு விஷயத்து தான். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, விஷமும் தப்பு தான், பால் கலந்த விஷமும் தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் தான் இந்த மாதிரி அதிமுக கூட கூட்டணி வச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து அந்த தமிழ் தேசியவாதிகளுக்குள்ள வந்து எழுந்திருக்கு. சீமானுக்கு அகைன்ஸ்டாகவும் சில விஷயங்களை வந்து அவங்க செய்கிறாங்க. அதுதான் ஏன்ற ஒரு கேள்வி வருது.
காரணம் என்னன்னா கேட்டிங்கனாக்கா, தமிழ் தேசியவாதிகளுக்குள்ளாரையே ஒரு ஒற்றுமையோ ஒரு கருத்துடன்பாடோ இல்லையோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு பல இடத்துல நம்மளே பேசுகிறோம், நாம் தமிழர் கட்சிகளை திராவிடம்னா என்ன, திராவிடங்களுக்கு பல பேர் பல விளக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேன்ட்டு. அதே நிலைமை வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கும் இருக்குது. அப்போ இன்னைக்கு தமிழ் தேசிய அதுதான் நம்ம சொல்கிறோம். இது எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்கணும், இதெல்லாம் அடிப்படை கட்டமைக்க வேண்டியது. இன்னைக்கு தமிழ் தேசியம்னு பேசக்கூடியவங்க இவ்வளோ பிரிவுகளாக இருக்கலாமா? முதல்ல இதை ஒன்றிணைச்சு ஒரு கட்டடமாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த நிறுத்தாத தவறு யாருடையது? கொள்கை எல்லாருமே தமிழ் தேசிய கொள்கை பேசுகிறாங்க. அந்த தமிழ் தேசிய கொள்கையினுடைய விளக்கங்கள் ஒவ்வொருத்தரும் வித்தியாச வித்தியாசமாக சொல்கிறாங்க. சீமானுடைய வித்தியாசம் வேறையா இருக்கும், ஐயா மணியரசனுடைய வித்தியாசம் வேறு, விளக்கங்கள் வேறையா இருக்கும், ஐயா தியாகவனுடைய விளக்கம் வேறையா இருக்கும். இந்த மாதிரி பல இயக்கங்கள் இருக்காங்க. அப்போ இதில் நீங்கள் வந்து ஒருமித்த கருத்தும் ஒருமித்த உடன்பாடும் வர வேண்டாமா? இதைத்தானே வந்து திராவிடத்து மேலேயும் விமர்சனமாக வைக்கிறோம். எது திராவிடம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்கீங்களேங்கும் போது தமிழ் தேசியத்துக்கும் அந்த விமர்சனம் வந்துடக்கூடாது இல்லையா? அப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா ஆரம்பத்திலேயே இதெல்லாம் சரி செஞ்சிருக்கணும். தமிழ் தேசியவாதிகள் அனைவரையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்து தமிழ் தேசியம்னா இதுதான் சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட உடன்படிக்கைக்கு வந்திருக்கணும். அப்போ ஒரே டெஃபனிஷனை தமிழ் தேசியம்னு தமிழ் தேசிய சம்பந்தப்பட்ட யாருக்கிட்ட கேட்டாலும் இதுதான் விளக்கம். அப்போ அதுதானே ஒரு அடிப்படை புரிதலாக இருக்க முடியும். அப்போ அதையெல்லாம் இன்னைக்கு இவங்க நடத்தாம ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி, என்னால் 10 லட்சம் பேர்த்த கூட்ட முடியுமா, இல்லை என்னால் 5000 பேர்த்த கூட்ட முடியுமா, என்னால் 30,000 பேர்த்த கூட்ட முடியுமா, அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு அவங்கவுங்க தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க.
நிச்சயமா
அப்போ இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும்போது இது பலம் கொடுக்குமா?
கொடுக்காது.
நீங்க பிரிஞ்சிருக்கிற வரைக்கும் எதிராளிகளுக்கு பலம் தானே அது. இப்போ ஒரு எதிராளிகளுடைய கூட்டம் பிரிஞ்சிருந்தா அது நீங்க யாரை எதிர்க்கிறீங்களோ அவங்களுக்கு அது பலம் தானே. அப்ப நீங்க உங்களுடைய எதிராளின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பலம் கொடுக்கறது யார் இங்க?
தமிழ் தேசியவாதிகள் தான்.
அவ்வளவுதான். அப்போ இதை வந்து இவங்க ஒன்று சேர்த்திருக்கணும். இது வரைக்கும் சேர்த்தலனாலும் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு முன்னேற்பாடு நடக்குதா இதுல?
எங்கேயாவது ஒன்று நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். இல்லை நான் சொல்றது தான், இதுக்கு தான் நீங்கள் எல்லாருமே வரணும்னு ஒவ்வொருத்தரும் சொன்னாங்கன்னா கனியாது அது. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது வந்து ஒரு உடன்படிக்கை ஏற்படணும். ஒரு உடன்பாடு ஏற்பட்டு இந்த தமிழ் தேசியவாதிகள் பூரா ஒரே குடையின் கீழே இணையும் போது இந்த மாதிரி வேறுபட்ட கருத்துக்கள் வராது. அது வரைக்கும் இந்த மாதிரி வேறுபட்ட கருத்துக்கள் வரும். அது இந்த கொள்கைக்கு வந்து அப்பப்போ அப்பப்போ ஒரு சறுக்கல்களை, ஒரு இடையூறுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும்.
இதே வந்து திமுக வந்து சீமான் அவர்கள் பெருசாக விமர்சிக்கிறது கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்த வேலையில சமீபத்தில் ஒரு மாநாட்டில் வந்து திமுக ரொம்ப கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அது வந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்துலேயும் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. டெலிகாஸ்ட் ஆகி ஆனால் அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல எல்லா வீடியோ வந்து டெலிட் செய்யப்படுது. இந்த விஷயத்தை எப்படி சார் எடுத்துக்கிறது? திமுகவும் வந்து அதை விரும்புதா? சீமான் வந்து நம்மளை ஆதரிக்கிறான்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை வந்து பரப்பணும்.
ஆமாம், இதுவும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லை பாருங்கள், இப்போ நடந்து முடிஞ்சதில் கரூர் இஷ்யூவே எடுத்துக்கங்களேன். ஃபர்ஸ்ட் நாள் போன உடனே சீமான் அவர்கள் பேசிட்டு வர்றார், தம்பிக்கு நம்மளை விட வேதனை வலி 2 மடங்கு இருக்கணும். ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலும் சீமானுடைய இமேஜ் வந்து அப்படியே பறக்குது. அந்த அளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா நேற்று வரைக்கும் திட்டிகிட்டு இருந்தார் விஜய, ஆனால் இன்னைக்கு போய் வந்து அவருடைய வலியும் வேதனையை வந்து அவர் பகிர்ந்துக்கிறாரு. அந்த அன்னைக்கு யாரையுமே அவர் குற்றம் சொல்லல, அரசாங்கத்து மேலேயும் குற்றம் சொல்லல. இதை வந்து ஒரு விபத்தாக தான் நம்ம கடந்து போகணும். அவருக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா முட்டுச்சந்தில் கொடுக்குறாங்க, எனக்கு மூத்திர சந்தில் கொடுப்பாங்க, உள்ளார கூட்டம் கூட வர முடியாது, இதெல்லாம் சமாளித்து தான் மேலே வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக ரெண்டு பேர்த்துக்கும் சமமாக வச்சு பேசிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இவர் ஒரு வீடியோ விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய ஸ்டாண்டு வந்து கம்ப்ளீட்டாகவே மாறுது. அவர் சீமான் அவர்கள் அந்த மாதிரி முதல் நாள் சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் கூட அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் பயங்கரமாக விஜயை பற்றி திமுக கூட விமர்சனம் பண்ணல அந்த அளவுக்கு. மற்ற கட்சிகள் யாரை வந்து இவங்க குற்றம் சாட்டினாங்களோ அந்த கட்சிக்காரங்க கூட அவ்வளோ விமர்சனங்களை வைக்காம மற்ற ஆட்கள் அவங்க யார் மூலியமா பேச வைக்கணுங்கிறது திமுக மாதிரி கட்சிகளுக்கு தெரியும். எந்தெந்த துறையில் இருக்கிறவங்களை யார் யாரை எப்படி எப்படி பேச வச்சா அவங்களுக்கு ஒரு ஈகோ சிஸ்டமே ஒர்க் ஆகும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு தலைவராக அங்கே பேசிட்டு வராரு. ஆனால் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களே வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சு கொதறாங்க விஜயன். அதுக்கப்புறம் விஜயனுடைய வீடியோவும் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களும் அந்த இடத்துல விஜயம் குற்றம் சொல்றார். ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ரெண்டு பேர்த்துக்கும் இது வந்து அரசாங்கத்தையும் குற்றம் சொல்ல முடியாது, காவல்துறையும் குற்றம் சொல்ல முடியாது, விஜயும் குற்றம் சொல்ல முடியாது, ஒரு விபத்து அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இரண்டாவது அவர் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய ஸ்டாண்டு மாறும். இல்லை இது வந்து விஜய் அங்கே போனனால தானே நடக்குது. அதுவும் ஒரு படி மேலே போய் இல்லை வந்து விஜய் பேசுனதுல எனக்கு வந்து அந்த துக்கம் வந்து கடத்தப்படலை, சரியா அவர் வந்து வேதனையை கடத்தலை, எப்படி நானா இருந்தானா எப்படி சொல்லியிருப்பான்னு அவர் டைரக்டர் சீமான் உள்ளார வந்துடுறாரு அந்த இடத்துல. நானா இருந்தானா நான் எப்படி பேசியிருப்பேன்னு அவர் சொல்லி காமிக்கிறார். சரி, விஜய் இடத்துல அந்த இடத்துல நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க, நீங்க ஓகே, அரசாங்கத்தை குற்றச்சாட்டு சொல்லியிருக்கணுமா இல்லையா? முதல் நாள் நீங்க ரெண்டையுமே வந்து அவங்க மேலேயும் தப்பு இல்லை இவங்க மேலேயும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வரீங்க. அது எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு உங்களுக்கு தெரியும், சீமான் மேலே எனக்கு எவ்வளோ பெரிய அன்பும் மரியாதையும் அபிமானமும் நேசமும் பாசம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதை அவர் தவிர்த்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. என்ன காரணம்னா, நீங்கள் விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைங்க, தப்பு இல்லை. அந்த இடத்துல அரசாங்கத்தை குற்றச்சாட்டு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்போ விஜய் நீங்கள் அங்கே போனனால தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சுன்னா ஒரு அரசியல் கட்சி நடத்துறவங்க என்ன பண்ண முடியும்? எல்லாருமே அப்படியே வீட்டில் உட்காந்துக்கலாமா? அப்படி உட்கார்ந்தது தானே நம்மளே விமர்சனம் பண்ணணும் இல்லையா? என்னங்க பனையூர்லேயே உட்காந்துட்டு இருக்கீங்க, எப்போ வெளியே வருவீங்கன்னு விமர்சனம் பண்ணணுமா இல்லையா? வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீ போனனால தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லும்போது அது ஏற்புடையதா இல்லை. விஜய் மேல விமர்சனம் இருக்கா வைங்க, தப்பு இல்லை. அரசாங்கத்து மேல குற்றச்சாட்டுகள் இல்லையா?
நிச்சயம் இருக்கு.
காவல்துறை மேல இப்ப இன்னைக்கு காவல் கொடுத்ததுல பாதுகாப்பு கொடுத்ததுல குறைபாடுகள் இல்லையா? இன்னைக்கு கோர்ட் என்ன சொல்லுச்சு? உயிருக்கு யாரு உத்தரவாதம் கொடுக்கணும்னு சொன்னாங்க?
அரசாங்கம் கொடுத்துருக்கணுன்றாங்க.
இது சீமான் அவர்களுக்கு தெரியாதா? அப்ப அந்த இடத்துல போய் நீங்க வெறும் விஜயை மட்டும் ஒரு குற்றவாளி ஆக்கிட்டு அரசாங்கத்துக்கு நீங்க கிளீன் ஸ்லேட் கொடுத்துட்டு வரீங்களே, அப்போ இது மக்கள் பூரா பாக்குறாங்கல்ல. பார்க்கும்போது என்ன தெரியும்? ஓ, இன்னைக்கு தேதியில சீமான் அவர்களுக்கோ நாம் தமிழர்களுக்கோ பிரதான எதிரி திமுக இல்ல, தவெக தான் அவங்களுக்கு எதிரி போல இருக்கு அப்படின்னு போய் சேருதா இல்லையா? இத திமுக ரசிக்குமா ரசிக்காதா?
நிச்சயம் ரசிப்பாங்க.
ஏன்னா இன்னைக்கு தமிழ் தேசியவாதிகளுடைய அரசியலே என்ன, இன்னைக்கு நாம் தமிழனுடைய அரசியலே விஜயை எதிர்த்த அரசியலா திமுகவை எதிர்த்த அரசியலா?
திமுக எதிர்த்து.
அப்ப இன்னைக்கு நீங்க எப்படி கட்டமைச்சிட்டீங்க? எங்களுடைய அரசியல் திமுகவை எதிர்க்கிறதை விட விஜயை எதிர்க்கிறது தான் எங்களுடைய பிரதானமான அரசியல்னு நீங்க உங்களை கொண்டு வந்து சேர்த்திட்டாங்களா? இதுக்கு பலியாயிடாதீங்கன்னு எத்தனை தடவை நம்மளே பேசியிருக்கோமா இல்லையா?
நிச்சயமா
இதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்கன்னு. அப்ப இன்னைக்கு அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல திமுக முனைப்பு காமிக்காம இருக்கோமா? அவங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காங்க. நாம் தமிழரும் எதிரி, தாவேக்காவும் எதிரி. அப்ப இன்னைக்கு ஒரு கண்ணில் தாவேக்காவும் அடிக்கிறாங்க, என்டிகேவும் அடிக்கிறாங்க இல்லையா? எதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் மோத விட்டா வேலை முடிஞ்சுதா? அப்போ இதை திமுக ரசிக்காம என்ன பண்ணும்? அப்ப அதுக்கு நீங்க ஏன் இடம் கொடுக்குறீங்க? அப்ப அதே இடத்துல வந்து நீங்க விஜய குற்றம் சாட்டு சொல்லிட்டு அதே பிரஸ் மீட்ல அரசாங்கத்தையும் பாதுகாப்பு குறைபாடுகளையும் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கணுங்கிறத நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்? சீமான் அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் மக்கள்கிட்ட இன்னும் வந்து அபரிமிதமான ஒரு மக்கள் செல்வாக்கை நீங்க பெற்றிருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா
அப்ப இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசப்படுறது என்ன? ஓ, சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் பிரதான எதிரி திமுக இல்ல தவெக, இது அவங்களுக்கு வாக்கு வாங்கி கொடுக்குமா?
கொடுக்காது.
அப்போ இதெல்லாம் அவங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பார்க்கணும். இது நியாயமான ஒரு குரல் தானே இது. அப்ப இது வந்து ஏன்னா இப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக சிறுபான்மையினர்னா ஒரு அரசாங்கத்திலேருந்து ஒரு அனுகூலம் வாங்குறதுக்காக அதை பயன்படுத்திக்கிறாங்க எந்த ஒரு இடத்துலையும் ஆனால் நீங்கள் சிறுபான்மையினர்னு சொல்லும் போதே உங்களை என்ன படுத்துறாங்க, நீங்கள் வந்து பெரும்பான்மையான ஆட்கள் இல்லை, நீங்கள் வந்து ஒரு மேஜர் பாப்புலேஷனுடைய ஒரு அங்கம் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சிறிய பகுதி. அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
நிச்சயம் முடியாது.
அதைத்தானே சீமான் நீங்கள் எதிரொலிக்கிறாரு. அதை கட்டாயமாக அந்த மக்கள்கிட்ட ஒரு பார்வையை ஈர்க்கும்.
அது ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.